Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரி முதல் நாள் வ மகேஸ்வரி வழிபாடு பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிற பண்டிகையான நவராத்திரி திருவிழா இன்று முதல் கோலாகலமாக நடைபெறும். நவராத்திரியின் ஒன்பது நாட்களையும் மூன்றாக பிரித்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகியோரின் அம்சமாக கருதி வழிபாடு செய்வது வழக்கமாகும். அதன்படி இன்று நவராத்திரியின் முதல் நாள் வழிபாடு குறித்து அறிந்திடலாம். மகிஷாசுரனுடன் துர்க்கை போர் புரிந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது விதமான வடிவங்களை எடுத்ததாக கருதப்படுகிறது. அநீதி தீமைக்கு எதிரான போரில் மகிஷாசுரனை வென்ற தினமே விஜயதசமி என்ற பெயரில் பத்தாவது நாளன்று கொண்டாடப்படுகிறது. நவராத்திரி தினத்தின் முதல் நாளன்று முதல் நாள் போரில் மது கைடபர் என்ற அசுரர்களை வதம் செய்த காளை வாகனத்தின் மீது அமர்ந்திருக்கும் மகேஸ்வரி அன்னையை வணங்க வேண்டும். இவர் தனது கரங்களில் சூலம், டமருகம் ஆகியவற்றை கொண்டு அபய வரத முத்திரையுடன் காட்சி தருகிறார். தேவியை அபயம், வரதம், புத்தகம், அக்கமாலை ஆகியவற்றை கொண்ட கரங்களோடு குமரி வடிவமாகவும் அலங்கரிக்கலாம். அரிசி மாவு கொண்டு கோலம் போட்டால் குடும்ப ஒற்றுமையும் செல்வமும் பெருகும். கொலு வைத்திருப்பவர்கள் காலை மாலை இருவேளையிலும் பூஜை செய்ய வேண்டும். கொலு இன்றி வழிபாடு மட்டும் செய்பவர்கள் மாலை நேரத்தில் வழிபடலாம். நைவேத்தியம் காலையில் வெண்பொங்கல், மாலையில் காராமணி சுண்டல் வைக்க வேண்டும். பூஜை நேரம் காலை பத்து முப்பது முதல் நண்பகல் பன்னெண்டு வரை, மாலை ஆறு முதல் ஏழு முப்பது வரை வழிபடுவது நல்லது. மலர்கள், தாமரை, மல்லிகை போன்ற வில்வம் பூஜை செய்ய பயன்படுத்தலாம். இராகம் தோடி ராகத்தில் பாடல்கள் பாடி மகேஸ்வரி தேவியை வணங்குவதால் மனபயம் நீங்கி மனோதைரியம், துணிச்சல் கிடைத்திட அருள் புரிவார். மேலும் நீண்ட ஆயுள், செல்வ விருத்தியும் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்வியில் வளர்ச்சியும் ஞானத்தில் விருத்தியும் உண்டாகும். கொலு வைத்திருப்பவர்கள் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களையும் பூஜையில் கலந்து கொள்ளும்படி செய்ய வேண்டும். முதல் நாள் பச்சை வண்ண ஆடை அணிவது சிறப்பாகும். ஆயுர் தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்தமாகிலம் தேஹி தேஹி மே மா பரமேஸ்வரி இம்மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி வந்தால் பொருளாதார நிலை உயரும். வீட்டிற்கு வரும் அனைவரும் அன்றைய பிரசாதம் கொடுத்து சாப்பிட சொல்ல வேண்டும். கொலு பார்க்க வரும் அனைத்து பெண்களுக்கும் திரும்பி செல்லும்போது பச்சை வண்ண வளையல், ஜாக்கெட் துணி போன்றவற்றுடன் வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் கொடுத்து அனுப்புவது பெரும் புண்ணியத்தை கொடுக்கும். அதேபோல் சிறு குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், ரப்பர், நோட்புக் போன்ற பயனுள்ள பொருள்களை கொடுக்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியுடன் செல்வார்கள். இன்று நவராத்திரி முதல் நாளில் மகேஸ்வரி அன்னைக்குரிய மந்திரம், நைவேத்தியம், ராகம் போன்றவற்றை நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.